கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். ரெடிமேட் ஷோரூம் ஓப்பன் பண்ண போகிறேன், அதுக்கு ஓப்பன் ஒயரிங் பண்ணணும், பைப்லாம் கொஞ்சம் தெரியாமல் பண்ணி கொடுங்க நீட்டான்னு கேட்டிருந்தார். அந்த பில்டிங்கில் போய் பார்த்தேன். அவர் கேட்டது பார்த்திங்கன்னா மூணு சைடு ரேக் வருது. அந்த ரேக்கில் ஃபுல்லாக துணியெல்லாம் அடுக்குவோம், ரெடிமேட் ஷர்ட்லாம் பேண்ட்லாம். மூணு சைடும் ரேக் மேலே துணி மேலே போகிற மாதிரி ட்ராக் லைட் வேணும்னு கேட்டிருந்தார். நடுவில் ஃபுல்லாக டியூப்லைட் வரும்னு சொல்லியிருந்தார். அந்த பில்டிங்கில் ரெண்டு பீம் வருது குறுக்க. அந்த கஸ்டமர்கிட்ட சீலிங்கில் ஃபுல்லாக கேசிங் பட்டி அடிச்சிடலாம் சார், வாலில் வர பைப்புன்னா அவுட்டரில் ஓட்டை போட்டு வெளில எடுத்துகிட்டு வெளி பக்கம் இருந்து திரும்பி உள்பக்கம் வரும்போது சுவிட்ச் போர்டு எங்கே வருதோ அங்கே ஓட்டை போட்டு பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தேன். சரி சார், ஏதோ ஒன்று நீட்டாக பண்ணித்தாங்க, ஒயர்லாம் வெளில தெரியாமல் நீட்டாக ஒர்க் பண்ணி தான்னு கேட்டிருந்தார் அந்த கஸ்டமரு. ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒயரிங் ஒர்க்லாம் முடிச்சாச்சு. அடுத்தது ஃபிட்டிங் எங்கெங்கே வருதுன்னு மார்க் பண்ணோம். ரெண்டு மீட்டர் ட்ராக்கான அந்த ட்ராக் வாங்கிட்டு எல்லாத்துலேயும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எங்கெங்கே கேட்டாரோ அங்கெல்லாம் ரேக்கிட்ட நடுவில் ரெண்டு இடத்துல பீம் வருது. அவர் நடுவில் ஃபுல்லாக டியூப்லைட் கேட்டிருந்தார். பழைய மாடல் பார்த்திங்கன்னா பீம்லேருந்து கீழே இறங்கி டியூப்லைட் மாட்டணுன்னும் போது அந்த அளவு அளவு எடுத்துகிட்டு பைப் வாங்கி கட் பண்ணுவோம், த்ரெட்டு போட்டு பேலன்ஸ் சாக்கெட் போட்டு அப்புறம் அந்த பீமு கீழே வராமல் டியூப்லைட்லாம் செட் பண்ணுவோம். அந்த கஸ்டமர்கிட்ட சொன்னால் அது மாதிரிலாம் வேணாம் சார், அசிங்கமாக இருக்கும், எல்இடி ஃபிட்டிங் அந்த மாதிரி விற்கிது, அதில் அந்த ரோப் மாதிரி செயின் மாதிரி வரும், அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, எவ்வளோ கீழே வேணுமோ இறக்கலாம், எவ்வளோ மேலே வேணால் தூக்கலாம் சார் சொல்லியிருந்தேன். கஸ்டமர் அந்த ஃபிட்டிங் வாங்கி வந்து கொடுத்தாரு. அந்த ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா ரவுண்டாக கப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது முதல்ல சீலிங்கில் அடிச்சிடணும். ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணி அந்த கப்புக்குள்ளே ஒரு பீஸ் கொடுத்துருப்பாங்க. நெட்டு போட்டு டைட் பண்ணிவிட்டு லைட்டு தொங்கக்கூடிய அந்த கம்பியை அந்த சென்டர் ஹோல்ஸ்லேருந்து உள்ளே தள்ளிடணும். அது ஹோல்ஸ் போட்டு ஃபிக்ஸ் பண்ணது அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். லைட்டை எவ்வளோ கீழே வேணாலும் இறக்கலாம், எவ்வளோ மேலே வேணாலும் தூக்கிக்கலாம். அந்த லைட்டை ஒரு எண்டு அந்த செயின் மேலே போய்டும். அடுத்த எண்டில் ஒரு டீ மாதிரி ஒரு சின்ன த்ரெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டைட் பண்ணிவிட்டு அதை ஃபிட்டிங் உள்ளே அப்படியே தள்ளி விட்டுறணும் உள்ளே. அதில் த்ரெட்டு மாதிரி இருக்கும். லைட் உள்ளே போய் அதை மாட்டிக்கும், நின்றுடும் டியூப்லைட்டு. லைட்டு முன்ன பின்ன எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதில் எந்த அளவுக்கு வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி நிற்க வச்சுட்டு அந்த நெட்டை டைட் பண்ணிடணும். ஒரு ரெண்டு செயின் டியூப்லைட்டில் இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மற்ற இன்னொரு எண்டு வந்து வெளில நிற்கும். அந்த எண்டை வச்சிங்கன்னா மேலே போய்டும் டியூப்லைட்டு. திரும்பி உங்கள் அளவு கீழே வலிக்கணும்னு நினச்சிங்கன்னா சென்டரில் அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோனா கீழே வரும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ ரெண்டு சை ரெண்டு சைடோட செயினும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் நிற்க வச்சுக்கலாம். இந்த டியூப்லைட்டை வாங்கி சென்டரில் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சைடு ஃபுல்லாக ட்ராக் லைட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஃபிட்டிங்கை மாட்டி காட்டின அப்புறம் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டார். நீட்டாக இருக்குது சார் ஒர்க்குன்னு சொல்லியிருந்தார். இந்த டியூப்லைட் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கி மாட்டி பாருங்கள். இந்த டியூப்லைட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து செயின் அசிங்கமாக தெரியுதுன்னு சொல்லியிருந்தார். அந்த செயின் தெரியாமல் இருக்கிறதுக்கோசம் பிளாஸ்டிக் ஸ்லீவ் ஒன்று வாங்கி போட்டாச்சு. இந்த லைட் மூணு கலரில் வருது. White, warm white, neutral white. Single colour எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா வரும். பிவிசி பாடி இது. இதுலேயே மெட்டல் பாடியில் வருது, ரேட்டு கொஞ்சம் கூட ஆகுது. அதில் மூணு கலர் வரும். White, warm white, neutral white. ஒரே லைட்லேயே மூணு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. டியூப்லைட் எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நம்ம ஏறி வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்கிறது என்னோட சேனலில் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.